ஸ்ரீ மாத்திரை நமக. Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு கேள்வி என்னென்னா, இந்த காமாட்சி விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது பற்றி ஒரு வீடியோ பதிவிடுங்க அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டாங்க. அதிலே ஒரு சில பேர் இந்த காமாட்சி விளக்கு ஏற்றி வழிபட்டால் கடன்கள் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, அது உண்மையா அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. பொதுவாக வந்து பெரிய குத்து விளக்கு ஒன்று நம்ம ஏற்றுறோம், அப்புறம் வாழைத்தண்டு விளக்குன்னு சொல்லி கேரளா விளக்கு ஒன்று ஏற்றிட்டுருக்கோம், இன்னொன்று நம்ம காமாட்சி விளக்குன்னு ஒன்று ஏற்றிட்டுருக்கோம். அதாவது என்னென்னா, அந்த விளக்கு காமாட்சி விளக்கே இல்லை, அதுக்கு பேர் வந்து கஜலட்சுமி விளக்கு. காமாட்சி விளக்குங்கிறது காமாட்சி உள்ளது. ஆனால் நம்ம சொல் முறையில் காமாட்சி விளக்குன்னு ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கோம், அதில் பார்த்தா கஜலட்சுமி இருப்பாங்க. ஆக்சுவலாக அதை கஜலட்சுமி விளக்குன்னு தான் நம்ம சொல்லணும், ஆனால் காமாட்சி விளக்குன்னு நம்ம சொல்லுவோம் பேச்சு வழக்கில். ரெண்டு விளக்குகள் இருக்குது, ரெண்டு பக்கம் யானை போட்டு நடுவில் லட்சுமி இருக்கக்கூடிய விளக்கு வந்து கஜலட்சுமி விளக்கு. காமாட்சி அம்மன் கரும்போடு உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருக்கக்கூடியதான் காமாட்சி விளக்கு. இது நானும் முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த காமாட்சி விளக்கை பற்றி தான் நான் இப்போ இந்த வீடியோவில் பதிவிட போகிறேன், கஜலட்சுமி விளக்கை பற்றி இல்லை. ஆனால் எல்லார் வீட்லேயுமே இருக்கிறது கஜலட்சுமி விளக்கு தான். நம்ம அதை காமாட்சி விளக்குன்னு சொல் முறையில் சொல்லிக்கிட்டே இருக்கோம். சரி, இந்த காமாட்சி விளக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் கிழக்கு பக்கமாக அந்த விளக்கை ஏற்ற வேண்டும். கிழக்கு நோக்கி அதில் வந்து பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சந்தனம் குங்குமம் வைத்து அதில் ஒரு மேடை அமர்த்தி, அதாவது ஒரு பலகையில் வைத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அந்த தீபத்தை ஏற்றணும் அப்படின்னா கடன் அகலும், நம்ம வீட்டில் சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள், துர்தேவதைகள், துர்சக்திகள் வெளியேறும். அப்புறம் காரிய தடைகள், இப்போ வீடு கட்டலாம் நினைக்கிறோம் தடையாகுது, ஒரு இடம் வாங்கலாம் நினைக்கிறோம் தடையாகுது, இல்லை குழந்தை பாக்கியம் தடையாகுது, இல்லை ஒரு திருமணம் முயற்சி பண்ணுறோம் தடையாகுது. இப்படி என்ன ஒரு காரிய தடைகள் இருந்தாலும் இந்த கஜலட்சுமி விளக்கு இல்லை காமாட்சி விளக்கை நம்ம ஏற்றி வணங்கும் போது 100% நமக்கு பலன் கிடைக்கும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கஜலட்சுமி விளக்கு வேற, காமாட்சி விளக்கு வேற. நீங்கள் வழிபட வேண்டியது காமாட்சி விளக்கு ஏற்றினால்தான் இந்த கடன்கள் அடையும். அதுதான் அந்த வீடியோவில் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த காமாட்சி விளக்குங்கிறது காமாட்சி இருக்கணும் அதில், அந்த விளக்கில், அதுதான் காமாட்சி விளக்கு. அதே போல் அந்த காமாட்சி விளக்குக்கு கீழ் பக்கம் அந்த அடிப்பகுதியில் வந்து ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் வைத்தீங்கன்னா லட்சுமி கடாட்சம் இன்னும் அதிகமாகும். ரொம்ப சிறப்பானது. காமாட்சி விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு துணியை விரித்து அந்த துணியில் மஞ்சள் தடவி அதில் ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் வைத்து அதுக்கு மேலே அந்த விளக்கை வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். ஏற்றியும் போது அந்த காமாட்சியை வணங்க வேண்டும். காமாட்சியுடைய பாடல்கள், காமாட்சியோட மந்திரங்கள் சொல்லணும். ஒன்றுமே தெரில, காமாட்சி நமக, காமாட்சி நமக, இல்லை காமாட்சி தாயே போற்றி தமிழில் சொல்லலாம், தவறு இல்லை. அப்படி காமாட்சி அம்மனை வணங்கினா தான் அதுக்கு பலன் கிடைக்கும். நம்ம ஆட்டுக்கு விளக்கு ஏற்றி வச்சுட்டு டிவி பார்த்துட்டு இருந்தால் பலன் கிடைக்காது. காமாட்சி விளக்கை ஏற்றி ஒரு 10 நிமிடம் அமர்ந்து அந்த அம்மாவை நினச்சி பிரார்த்தனை பண்ணணும். அந்த காமாட்சி விளக்கை வேண்டி கடன் அடைந்தவர்கள் நிறைய இருக்கிறாங்க.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாருக்காவது கடன் இருந்தாலோ, காரிய தடைகள் இருந்தாலோ, வீட்டில் ஏதாவது நொம்பலங்கள் இருந்தாலோ, இந்த காமாட்சி விளக்கை ஏற்றி பூஜை செய்யுங்க. கண்டிப்பாக பலன் கிடைக்கும். 100% உங்களுக்கு நன்மைகளை தரும். நானும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோருக்கும் அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் நிறைய பேருக்கு இந்த வீடியோ பார்க்குறதுக்கு யூடியூப் காட்டும். அதே போல் இது போல் நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம Srividya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால் முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.